அதாவது பராத் இரவு ஷாபான் மாதம் வருது. ஷாபான் மாதம் வர்றதுனால அந்த பதினஞ்சில் வந்து பராத் இரவுன்னு சொல்லி ஒன்று கொண்டாடுறாங்க. பராத் இரவுண்டா என்ன? ஷாபான் பதினஞ்சு அன்னைக்கு ஒரு சிறப்பு நோன்பு வைப்பாங்க. அதுபோக இரவுல பூரா பள்ளிவாசலில் பயான் வைப்பாங்க. அதுக்கப்புறம் மகரிப்பு தொழுகைக்கு பிறகு மூணு யாசின் ஓதி, அதை மூணு பாத்தியாவெல்லாம் ஓதி என்ன செய்வாங்க செய்வாங்க வீட்டுக்கு வீடு பாத்தியா ஓதுவாங்க. பல நோக்கத்துக்கு இப்படி சில காரியங்கள்லாம் செய்கிறாங்க. இந்த பராத் இரவுங்கிறது மார்க்கத்தில் உண்டாங்கிறது நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, பரவாயில்ல செய்கிறாங்க. நம்ம நாட்டில் நம்ம நாட்டில் பாகிஸ்தானில் செய்கிறாங்க, சர்வதேசத்துலலாம் இல்லை. அப்போ இந்த பராத் இரவுன்னு சொன்னால் இது என்ன, எதனால் செய்கிறாங்க என்னன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல கேளுங்க, பராத்து எந்த ஒரு இஸ்லாமிய வணக்க வழிபாடாக இருந்தாலும் அதனுடைய சொல் வந்து அரபி மொழியெலாம் இருக்கும். ரசுல்லா ரசுல்லா அரபி தானே தெரியும். எந்த ஒரு வணக்கத்துக்கு பேர் வைக்கிறதா இருந்தாலும் என்ன செய்வாங்க, வந்து அரபியில் தான் சொல்லுவாங்க. சலாத்து சௌமு அப்படின்னு. இப்போ லைலத்துல் கதிருங்கிறோம். லைலத்துனா என்ன? இரவு. கதிருன்னா மகத்தான இரவு. அதுக்குரிய பேர் அரபிலான இருக்குது. இந்த பராத்துக்கு இரவுக்கு லைலத்துல் பராத்துன்னு ஒரு சொல்லாவது ஹதீஸில் இருக்கான்னு தேடுங்க. லைலத்துல் கதிர்னு சொல்கிற மாதிரி கதிருடைய இரவு பராத்து, ஷபே பராத்தும்பாங்க பார்சியில். ஷியாவுடைய ஷியாவுடைய பாஷை தான் பார்சி, ஈரான் பார்சி. ஷப்புன்னா இரவு, ஷப்புன்னா இரவு, பராத்துனா ஷபே பராத். நோட்டீஸ்லாம் அப்படி தான் அடிப்பாங்க, ஷபே பராத், ஷபே பராத்துன்னு. ஷபே பராத்துன்னு இந்த வாசகத்தை போடும்போது என்ன விளங்குது? இப்படி ஒரு சொல்ல குரானில் இல்லை, லைலத்துல் பராத்துன்னு இல்லை, லைலத்துல் பராத்துன்னு ஹதீஸில் இல்லை. ஹதீஸில் இப்படி ஒரு சொல்லே கிடையாது. ஒரு இரவு லைலத்துல் ஜும்மா, லைலத்துல் ஹமீஸ், லைலத்துல் கத்ரு அப்படின்னு ஒரு இரவுக்கும் அந்த பேரை சொல்லி ஹதீஸில் வருதா இல்லையா? அந்த மாதிரி பராத்துன்னு ஒன்று இருந்திருந்தால் லைலத்துல் பராத்துன்னு என்ன இருக்கணும், ஒரு சொல்லு இருந்திருக்கணும். இல்லை. அப்போ இவங்களாம் உண்டாக்குனதுனால தான் லைலத்துல் பராத்துன்னு சொல்லாமல் ஷபே பராத்துன்னு சொல்கிறாங்க. அதை விளங்கிக்கணும். சரி, என்ன ஆதாரம் இது காட்டுறாங்கன்னு கேட்டால், குரானில் ஒரு வசனம் இருக்குது, நாற்பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி நாற்பத்தி நாலாவது அத்தியாயத்தில் மூணு நாலு அஞ்சு வசனம். அதில் என்ன இருக்குதுன்னு கேட்டால், இன்ன அன்சல் நாஹு ஃபி லைலத்தின் முபாரக்கத்தின், இந்த குரானை வந்து பாக்கியம் பொருந்திய இரவில் இறக்கினோம். இந்த குரானை வந்து ஒரு பாக்கியமான முப பரக்கத்தான ஒரு இரவில் இறக்கினோம். அதில் வந்து பல விஷயங்கள் முடிவெடுக்கப்படுகிறது. இந்த கருத்தில் இந்த வசனம் இருக்கிறது. இந்த பராத்து கூட்டம் என்ன செய்வாங்கன்னு கேட்டால், இதை காட்டி அந்த பரக்கத்தான இரவுன்னு சொல்வது எது? ஏதோ பராத் இரவு, பரக்கத்தான இரவில் இறக்கிறோம் நல்லா சொல்கிறான்ல. இந்த வசனத்தை ஆதாரமாக காட்டி அந்த பரக்கத்தான இரவு எது என்று சொன்னால் இந்த இரவு தான், ஷாபான் மாதம் பதினஞ்சு தான் சொல்கிறாங்க. சரி, அப்போ இந்த பரக்கத்தான இரவுல குரான் இறக்கிட்டோங்கிறான்ல, இந்த பரக்கத்தான இரவுல எது நமக்கு தெரியலை. பரக்கத்தான இரவு, பாக்கியமிக்க இரவுன்னா அது எந்த மாதத்தில் வருது, எந்த தேதியில் வருதுன்னு இந்த வசனத்திலேருந்து விளங்கலை. இந்த வசனத்தில் விளங்காட்டி என்ன செய்யணும்? வேறு வசனத்தை வேறு ஹதீஸை வச்சு தேடி பார்க்கணும். அது எந்த இரவாக இருக்கும், குரான் இறங்கின இரவு எந்த இரவாக இருக்கும் என்று தேடினால் அதுக்கு நமக்கு <coughs> விளக்கம் கிடைக்குது. ஒரு நேரம் வண்டி இழுத்துருக்கு.
இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர், லைலத்துல் கத்ரில் இந்த குர்ஆனை இறக்கினோம், அதில் பரக்கத்தான இரவுன்னு சொல்லியாச்சு. இதில் என்ன செய்யப்படுதுன்னா லைலத்துல் கத்ரில் இறக்கணும். தொண்ணூற்றி ஏழாவது அத்தியாயத்தில் ஒன்று ரெண்டு மூணு லைலத்துல் கத்ரில் இறக்கணும். லைலத்துல் கத்ர்னா என்னென்னு தெரியுமா? அது ஆயிரம் மாதத்தோட சிறந்ததுன்னு இந்த வசனம் உங்களுக்கு தெரிஞ்சது. சரி, அப்போ லைலத்துல் முபாரக் ஒரு குர்ஆன் இறங்குனதை பற்றி பேசுனா, ஒருத்தர் வந்து பிறந்தாருங்க, வெள்ளிக்கிழமை பிறந்தார் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? சனிக்கிழமையும் பிறந்தான்னு சொல்ல முடியுமா? வெள்ளிக்கிழமை பிறந்தார், அப்புறம் சனிக்கிழமை பிறந்தான்னு ஒரு ஆளுக்கு ரெண்டு பிறந்த நாள் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்போ பரக்கத்தான இரவுல இறங்கியிருக்கு, லைலத்துல் ரெண்டு தடவை இறங்குச்சா? அப்போ பரக்கத்தான இரவுல குர்ஆனை இறக்கணும் அப்படின்றாலும் லைலத்துல் கத்ரில் இறக்கணும்னு என்றாலும் அந்த ரெண்டு சொல்லுமே ஒரு இரவுக்கான ரெண்டு பெயர்கள். பரக்கத்தான இரவு என்பது அந்த லைலத்துல் கத்ர் தான். லைலத்துல் கத்ர் என்ற பெயரில் நம்ம சொல்லிக்கொள்ளக்கூடியதும் அந்த லைலத்துல் கத்ர் தான். அப்போ இவன் என்ன செய்கிறான்னு கேட்டால், லைலத்துல் கத்ருங்கிறது அது வேறு, அப்போ ரெண்டு குரானா? அப்போ லைலத்துல் கத்ரில் இறங்கின குரானை எங்கள்கிட்ட இப்போ இருக்குது, பராத்தில் இறங்கின குரானை கொண்டு பார்ப்போம். லைலத்துல் கத்ரில் குரான் நம்ம எல்லாம் வச்சுக்கிறோம்ல, அதில் இருக்குது, நம்மள்ட்ட இருக்குது. இப்போ பராத் இரவுல ஒரு குரான் இறங்கியிருக்குங்கிறது எங்கே இது? இல்லை இல்லை, ஒன்று தானே இருக்குது. அப்போ ஒரு இடத்துல பரக்கத்தான இரவுல இறக்கணும், ஒரு இடத்துல லைலத்துல் கத்ரில் இறக்கணும். அப்போ ரெண்டு இரவுல கிடையாது, ஒரு இரவு தான். அப்போ அந்த இரவு எங்கே இருக்குது? அதை இப்போ அதை தேடணும்னு சொன்னால் குரானில் ரெண்டு நூற்றி எண்பத்தஞ்சு வசனத்தில் இருக்கிறது. ஷஹுர் ரமலான் அல்லது உன்சில் ஃபீல் குரான், ரமலான் மாதத்தில் தான் குரான் அருளப்பட்டது. அப்போ ரமலான் மாதத்தில் அருளப்பட்டதுன்னா அந்த இரவு ரமலான்லாம் இருக்குன்னு அர்த்தம். பாக்கியமிக்க இரவில் அரு அனுப்பினோம், இறக்கினோம், அது ரமலானில் இருக்கிறது. மகத்தான இரவில் இறக்கினோம், அது ரமலானில் இருக்கிறது. அப்போ அந்த இரவு எங்கே தான் இருக்க முடியும்? ரமலானில் தான் இருக்க முடியும்னு இருக்கும்போது இவன் ரமலானில் ஒன்று பயான ரெண்டு பயானுக்கு டைம் கிடைக்குங்கிறதுக்காக என்ன பண்ணுறான்னு கேட்டால், ஃபங்க்ஷனுக்கு ஒன்று வருமானம் தானே, அதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால் அது ஒரு க முதல் வானத்துக்கு இறங்குனுச்சான், அப்புறம் அங்கே வச்சுருந்து அங்கேருந்து மரம் இங்கே இறங்குனுச்சுன்னு சொல்கிறாங்க. அப்படிங்கிறதுக்கு யார் சொன்னாங்க? அல்லாஹ் சொன்னாங்களா? அல்லாஹ் சொன்னானா? ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா? என்னப்பான்னு கேட்டால் பதில், முதல் வானத்துக்கு அல்லாஹ் இறக்கிட்டானா குரானை பராத் அன்னைக்கு. லைலத்துல் கத்ர் அன்னைக்கு அங்கேருந்து மரம் இங்கே இறக்குனானா, அங்கேருந்து இறக்கி வானத்தில் வச்சுவிட்டு இது எப்படின்னு சொல்கிறோம், இப்படி மார்க்கத்தில் சொல்லப்பட்டதை நீ சொல்லு. இப்படி யார் சொன்னா? அல்லாஹ் சொன்னானா? இப்படி நபி சொன்னாங்களா? அப்போ இது மாதிரி பைத்தியக்காரத்தனமாக சொல்லி இதை உண்டாக்கியிருக்காங்க. இது ஒரு ஆதாரம் இல்லை, விளங்கிக்கிறங்க. பராத்திரம் ஒன்று கிடையாது. அடுத்து என்னென்னு கேட்டால், ரமலானுடைய பதினைந்தாவது நாள் வந்துவிடும் என்று சொன்னால் அதனுடைய பகலில் பூரா எழுந்து நின்று தொழுங்கள், பகல் பூரா நோன்பு வையுங்கள் அப்படின்னு சொல்லி ரசூல்லா சொன்னார்கள் அப்படிங்கிற ஒரு ஹதீஸு இருக்குது இப்னு மாஜாவில் ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தெட்டாவது ஹதீஸில் இருக்குது. எப்படி இருக்குன்னு கேட்டால், ரமலான் மாதம் வந்தால், சாரி ஷாபான் மாதம் பதினஞ்சு வந்தால் அதன் இரவெல்லாம் நின்று வணங்குங்கள், பகல்லாம் நோன்பு வைங்க, அந்த அதனுடைய பகலில் நோன்பு வைங்க. அப்போ அன்றைக்கி நோன்பும் இருக்குது, ராத்திரி வணக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த அது மாதிரி அல்லாஹ் இறங்கி என்ன செய்வான்னு கேட்டால், பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர் இல்லையா, மன்னிப்பு கேட்கக்கூடியவர் இல்லையா, நான் மன்னிக்கிறேன், துன்பத்திலிருந்து விடுதலை பெறக்கூடியவர் இல்லையா, என்னை கேளுங்க என்று அல்லாஹ் சொல்லுவான் என்றெல்லாம் அதில் சேர்ந்து வருது. இது இப்னு மாஜாவில் வருதாச்சா. இந்த ஹதீஸை பொறுத்த வரைக்கும் இதை வந்து அறிவிக்கிற ஆள் யாருன்னு கேட்டால் அபூபக்கர் இப்னு அபூ சபுரா என்பவர் அறிவிக்கிறார். இவர் எப்படிப்பட்ட ஆள்னு கேட்டால் ஹதீஸை இட்டுக்கட்டி சொல்கிற ஆள். ஒரு மறதியான கம்மியான ஆள், மறதி யாவு குறைவான ஆள், அப்படி ஆள் கிடையாது. இவர் என்ன மாதிரி ஆன ஆள், பர்பஸாக ஹதீஸை தயார் பண்ணுற ஆள். காண எலவுல் ஹதீஸ், ஹதீஸை தயார் பண்ணுற ஆள் இவர் அப்படின்னு சொல்லி அஹமது பின் ஹம்பல் சொல்கிறாங்க. அபூபக்கர் சிப்ரிங்கிறவர் சொல்கிறாரு, இவன் வந்து எழுபதாயிரம் ஹதீஸை வந்து இட்டு கட்டியிருக்கிறான், அது என்கிட்ட இருக்குது. இந்தி சபூன் அல்ஃப் ஹதீஸின் ஃபில் ஹலாலி ஹராம், ஹலால் ஹராம் சம்பந்தமாக இந்த ஆள் இட்டு கட்டின ஹதீஸ் எழுபதாயிரம் இருக்குது என்கிட்ட இருக்குன்னு சொல்கிறார். அப்போ இவன் இவன் இட்டு கட்டின ஹதீஸை நான் தொகுத்து ஒருத்தர் பேசுகிற அளவுக்கு உள்ளது. அதே மாதிரி வந்து அவர் சொல்கிறாரா, புகாரி நசாயி இவங்கெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க, இட்டு கட்டக்கூடிய ஒருவன் ஹதீஸை தயார் பண்ணக்கூடிய ஒருவன் வழியாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதை வந்து இந்த இட்டு கட்டப்பட்டதை ஆதாரம் காட்டிக்கிட்டு பராத்திரவுன்னு கொண்டாடுறாங்க. இது முதல் ஹதீஸ் இது. சரி, ரெண்டாவது ஹதீஸ் என்னன்னு கேட்டால் அதில் இது எங்கே வருதுன்னா திருமதியில் வரக்கூடிய ஹதீஸ். ரசூல்லா ஒரு நாள் இரவு காணவில்லை, தேடி பார்த்தேன், பின்னாடி போனால் பக்கிங்கிற இடத்துல இருந்தாங்க. எதுக்கு என்னை ஏன் பயப்படுறியா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, நீங்கள் வந்து என்னையை விட்டுட்டு வேறு மனைவிட்டு போயிட்டீங்களோன்னு தேடி வந்தேன் அப்படின்னு சொன்னாங்களாம். அப்போ ரசூல்லா சொல்கிறாங்க, அப்படி கிடையாது, இந்த ப இந்த ரம ஷாபானுடைய இரவு பதினஞ்சாவது இரவில், ஷாபானுடைய பாதி பதினஞ்சு இரவில் அல்ல வானத்துக்கு முதல் வானத்துக்கு வர்றான். வந்து வந்து கன கல் கலப்பு கோத்திரத்தாருடைய ஆடுகளுடைய மயிர்களின் எண்ணிக்கை அளவுக்கு மக்களை மன்னிக்கிறான். அப்படி ஒரு நாளாக்கும் இது. அதனால் நான் எந்திரிச்சு போய் என்னஞ்சேன் அல்லாட்ட துவா துவா செய்ய, அதுக்கு எந்திரிச்சு வீட்டில் உட்காந்து துவா செய்ய வேண்டியானே காணான்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, இந்த ஹதீஸை வந்து திருமதியில் இருக்குது. திருமதி திருமதியில் இருந்துட்டா அந்த திருமதியிலே காரணம் சொல்லி போடுறார். என்ன சொல்கிறாரு, இந்த ஹதீஸை வந்து உருவா சொன்னதாக யஹ்யா பின் அபு கசீர் அறிவி திருமதியை சொல்கிறார். அந்த ஹதீஸு கீழே சொல்கிறார், யஹ்யா பின் கசீர் என்பவர் லம் யஸ்மா மின் உருவா, உருவா என்பவரிடமிருந்து யஹ்யா பின் கசீர் வந்து எதையும் செவியுற்றதில்லை, அவர் காலத்தில் உள்ள ஆள் கிடையாது. அவர் என்ன செய்கிறாரு, உருவா சொன்னதா ஒரு சொல்வதாக நான் சொல்வதாக இருந்தால், நான் சொல்வதாக ஒருவர் சொல்வதாக இருந்தால் என்னை பார்த்துருக்கணும், என்கிட்ட கேட்டிருக்கணும். அப்போ நான் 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 ஒருத்தர்கிட்ட சொல்வதாக இருந்தால் நூறு வருஷத்துக்கு மூத்தா போன ஆளை பற்றி அவர் சொன்னார் நான் சொல்ல முடியுமா?
பொய்யா தானே இருக்கேன். அப்போ இவர் யஹ்யாங்கிறவர் சொல்கிறாரு உருவா சொன்னதாக, ஆனால் உருவாவிட்ட எதுவும் கேட்டது கிடையாது. அதே மாதிரி இதில் யஹ்யா சொன்னதாக ஹஜ்ஜாஜ் இப்னு அர்த்தாத்துங்கிறவர் சொல்கிறாரு, அவர்கிட்ட இவரும் கேட்டது கிடையாது. அதாவது உருவா சொன்னார்னு யஹ்யா சொல்கிறாரு, இவங்க ரெண்டு பேரும் சந்தித்தது கிடையாது. அந்த யஹ்யா சொன்னார்னு ஹஜ்ஜாஜ் சொல்கிறாரு, இவங்க ரெண்டு பேரும் சந்தித்தது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது இரட்டை பலவீனம் இருக்கிறதுனால இது ஒரு ஆதாரமே கிடையாது. அதே மாதிரி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷாபானில் அதிகமாக நோன்பு வைப்பார்கள். அதிகமாக நோன்பு வைப்பார்கள் என்பது வந்து அது ஷாபான் பதினஞ்சு குறிக்காது, ஒன்று தான் வைப்பாங்கன்னு சொல்ல வர்ற அதிகம் வருது. ஆனாலும் இந்த ஹதீஸ் பலவீனமான ஹதீஸ். இதை சொல்கிறது யாருன்னு கேட்டால் அத்தாயிபுன் யசார் என்பவர் சொல்கிறார். இவர் சஹாபியே கிடையாது. ரசூல்லா ஒன்றை சொல்வதாக சொல்வதாக இருந்தால் அவர் சஹாபியாக இருக்கணும், நபி தோழராக இருக்கணும், நபி காலத்தில் வாழ்ந்திருக்கணும். இவர் நபி காலத்தில் பிந்தின ஒரு ஆள். அடுத்ததாக வந்து யாரில் ரமலானுடைய கடைசி ரமலானுடைய பாதியிலையும் ஷாபானுடைய பாதியிலையும் நூறு ரக்காத்து தொழுது ஒவ்வொரு ரக்காத்துலேயும் குல்ஹுல்லா வந்து ஆயிரம் தடவை ஓதினாரேயானால் சொர்க்கத்திற்கு நற்செய்தி பெறாமல் சாக மாட்டார் அப்படின்னு ஒரு ஹதீஸ் வந்து ஃபலாயில் ரமலான்கிறதுல இருக்கிறது. இதில் இதில் இன்னொரு நடிகை, அதாவது ஆயிரம் ரக்காத்தான் தொழுவாங்க, நூறு ரக்காத்தான் தொழுவாங்க. இதை வச்சுக்கிட்டு நூறு ரக்கா தொழுவணுமா, ஒவ்வொரு ரக்காத்து குல்ஹுல்லா ஆயிரம் தடவை ஓதணுமா, இப்படி செய்வாங்க. இந்த ஹதீஸ் ரெண்டு விஷயம் வருது. ரமலான் பாதியிலையும் செய்யணும், ஷாபான் பாதியில் ஷாபான் பதினஞ்சுலையும் செய்யணும்னு இருக்குது. ரமலான் பதினஞ்சு செய்ய மாட்டேங்கிறாங்க. இது ஏற்றுக்கிறதா இருந்தால் ஷாபான் பதினஞ்சில் மட்டும் இதை செய்கிறாங்க. இந்த ஹதீஸ் ஆதாரமாக வச்சு செய்கிறாங்க இருந்தால் ரமலான்லையும் பதினஞ்சில் செய்யணும்ல, செய்கிறது கிடையாது. சரி, அதை விட்ருங்க. இந்த ஹதீஸை யார் சொல்கிறா? அப்போ ரசூலுல்லாஹ் சொன்னதா சொல்கிறது யாருன்னு கேட்டால் முகமதுன்னு அலிங்கிறவர் சொல்கிறார். இவர் சஹாபியா? இவர் நபி தோழர் கிடையாது, ரொம்ப பின்னாடி வந்தவர். அப்போ நபிகள் நாயகம் காலத்தில் பார்க்காத ஒருத்தர் வந்து நபிகள் இப்படி சொன்னார்கள் என்று சொல்வாரேயானால் அந்த ஹதீஸும் வந்து என்னது போக்கு. அதனால் பராத் இரவுக்குன்னு சொல்லி எந்த விதமான சிறப்பு வணக்கமும் கிடையாது, எந்த விதமான திக்ருதும் கிடையாது, அப்படி ஒரு இரவும் கிடையாது. எல்லா நாட்களைப் போல் ஒரு நாள் தான், அவ்வளவுதான். இதை விளங்கிக்கிறணும். அதனால் பராத் விஷயத்தையும் சொல்லியாச்சு.